இது மணிமேகலையோட part-10 video. இந்த வீடியோல மணிமேகலை கச்சி மாநகர் சென்றதை பார்க்கலாம். மாதவன் வடிவு எடுத்திருந்த மணிமேகலை கோவலனோட தந்தை மாசாத்துவனோட வார்த்தைக்கு இணங்க தன்னோட உண்மையான வடிவம் எடுத்து கச்சி மாநகருக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அந்த நாட்டு அரசன் இளங்கிள்ளிக்கு நல்லறம் கூறிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பசிப்பிணி போக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்க தீபத்திலகைக்கும் மணிமேகலா தெய்வத்துக்கும் படிமமும் கோவிலும் எழுப்பப்படுது. பின்னர் அறவணவடிகள், மாதவி, சுதமதி ஆகிய 3 பேரும் மணிமேகலையோட அறச்சாலைக்கு போறாங்க. மணிமேகலை அவங்களை இன்புற வரவேற்க அறவணவடிகள் காவிரி பூம்பட்டினம் கடலால் அழிஞ்சதை அவளுக்கு எடுத்து சொல்றாரு. மணிமேகலை பல சமய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டாலும் அதுல எதுலையுமே சிறப்பு இருந்ததா தான் உணரல அப்படின்ட்டு அடிகளார் கிட்ட சொல்றாங்க. அதனால பௌத்த சமய கருத்துக்களை அறவணர் மணிமேகலைக்கு போதிக்கிறாரு. மணிமேகலையும் புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்ற மந்திரத்தை 3 முறை தியானம் செஞ்சு தன்னோட பிறவி பிணி நீங்க நோன்பு மேற்கொள்றாங்க. இதோட மணிமேகலை காப்பியம் முடிவடையுது. என்னதான் மாதவி கணிகை குலத்துல பிறந்திருந்தாலும் தன்னோட மகளான மணிமேகலைய நல்லறம் கொண்ட பெண்ணாதான் வளர்த்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த பிறவி அப்படின்ற ஒண்ணு இருக்கா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அந்த டாபிக்கை யூஸ் பண்ணி நம்மள நல்லது செய்ய சொன்னாங்க அப்படின்னா செய்யலாமே. கெட்டது தானங்க பண்ணக்கூடாது, நல்லது பண்ணலாம், தப்பே இல்லை. அதனால இருக்கிற வரைக்கும் நல்லதே பண்ணுவோம். நன்றி.